ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு. சுற்றளவுனா என்னன்னு பாருங்கள். ஒரு மூடிய வடிவத்தின் எல்லையின் நீளம் அவ்வடிவத்தின் சுற்றளவு எனப்படும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சுற்றளவு என்பது ஒரு மூடிய வடிவத்தை சுற்றியுள்ள அளவு ஆகும். சுற்றளவின் அலகு நீளத்தின் அலகே ஆகும். அது அலகு பார்த்தீங்கன்னா அதோட மீட்டர், மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், கிலோமீட்டர், அங்குலம், அடி, கெஜம் போன்ற அலகுகளால் சுற்றளவு குறிக்கப்படுகிறது. இந்தந்த அலகுகளால் சுற்றளவு குறிக்கலான்னு கே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், சுற்றளவு பிரைமேட்டர் என்ற சொல்லானது கிரேக்க சொல்லாகலாக பெரி மற்றும் மெட்ரோன் என்ற சொற்களிலிருந்து பெறப்பட்டது. இங்கு பெரி என்பது சுற்றிலும் என்னும் மெட்ரோன் என்பது அளவு என்னும் பொருள்படும்னு சொல்கிறாங்க. இது சுற்றளவு டெஃபினேஷனுங்க. இது புரிஞ்சுதுங்களா? சுற்றளவு டெஃபினேஷன்னா இதுதான் ஃபஸ்ட்டுக்கு. சுற்றளவு எதுக்கு நம்ம சொல்லுவோம், அதோட அலகு, இந்த வார்த்தை எதுலேருந்து வந்துச்சுன்னு அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், செவ்வகத்தின் சுற்றளவு. செல் செவ்வகத்தின் சுற்றளவுன்னு என்ன பாருங்கள், செவ்வகத்தின் எதிரெதிர் பக்கங்கள் சமமுடையது. செவ்வகம்னா இதுதான், ரெண்டு பக்கம் எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ செவ்வகத்தின் சுற்றளவு வந்து சுற்றளவு வந்து நம்ம பீன்னு குறிப்போம். அது ரெண்டு, ஏன்னா ரெண்டு ரெண்டு பக்கம் சமமாக இருக்கிறதுனால ரெண்டு. இது எல்லுனா நீளம், இந்த பகுதியை குறிக்கும் நீளத்தை. பீனா அகலம், அகலம் இந்த பகுதியை குறிக்கும் அலகுகள்னு குறிப்போம். அப்போ பாருங்கள், எல்லுனா நீளம், பீனா அகலம், பீனா சுற்றளவுன்னு குறிப்போம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், செவ்வகத்தின் சுற்றளவு. இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ரெண்டு பெருக்கல் நீளம் கூட்டல் அகலம் அலகுகள்னு வரும். புரிஞ்சுதுங்களா? இது வச்சு கணக்கு ஒரு எடுத்துக்காட்டு இருக்குது, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டு ஒன்று கொஷின் பாருங்கள். ஒரு சதுரத்தின் நீளம் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மற்றும் அகலம் பத்து சென்டிமீட்டர், அதன் சுற்றளவு காண்கன்னு கேட்டுக்கிறான். அப்போது இது நீளம். அப்போ இது நீளம்னா என்னன்னு குறிப்போம்? நீளம் வந்து எல்லுன்னு குறிப்போம். அப்போ எல்லு எவ்வளோ? பன்னிரெண்டு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இது அகலம், அகலம்னா பின்னு குறிப்போம். இது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? பத்து சென்டிமீட்டர். அப்போது இது சுற்றளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா செவ்வகத்தின் சுற்றளவு, செவ்வகத்தின் சுற்றளவு, சுற்றளவு என்ன குறிப்போம்? பி. அப்போ பி is equal to ரெண்டு எல்லு கூட்டல் பி அலகுகள்.
புரிஞ்சுதுங்களா? இதுக்கு இதுதான் ஃபார்முலா. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு, எல் எவ்வளோ பன்னிரெண்டு கூட்டல் பி எவ்வளோ பத்து. அதுக்கப்புறம் பாருங்கள், இது ரெண்டு, இது அப்படியே இருக்கட்டும். இது கூட்டினீங்கன்னா எவ்வளோ? பன்னிரெண்டும் பத்து கூட்டினீங்கன்னா பெருக்கல் இருபத்தி ரெண்டு. இது பெருக்கல்னு அர்த்தம். அப்போ பெருக்குனீங்கன்னா எவ்வளோ வருது? நாற்பத்தி நாலு. அப்போது இது அலகுகள்னால் இதில் என்ன அலகு கொடுத்துக்கிறாங்களோ அது அப்படியே வரும். அப்போது அலகுகள்னால் இது சென்டிமீட்டர், அது அப்படியே வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அப்போது தேர்ஃபோர் செவ்வகத்தின் தின் சுற்றளவு பி is equal to நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.